வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பட்டதாரி விவசாயி. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு மேல் வயலில் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் போட்டிருந்தோம். அந்த இதெல்லாம் நீங்கள் இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழ் வயலில், அந்த தென்னம்பழ வயலில் கீழ் வயலில் நம்ம ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டு எடுத்தோம் பார்த்திங்களா. அந்த வயலில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வயலை வந்து தயார்படுத்துறதுலேருந்து நம்ம என்ன நாற்று நட போகிறோம், என்ன சாகுபடி பண்ண போகிறோங்கிறது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். பாருங்கள் நண்பர்களே, மறக்காமல். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மினி கூப்பரில் உட்காந்துருக்கோம். அதுக்கு முன்னாடி சின்ன வேலை இருக்குது, அதை செஞ்சுட்டு வந்துடுவோம். சரி வாங்க போகலாம்.
அந்த சின்ன சின்ன வேலைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட முட்டைகோஸ் காடை வந்து உங்களுக்கு காமிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முட்டைகோஸ் போட்டு ஒரு மாதம் ஆச்சு. செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்துருக்குது. ஆனால் அங்கங்கே பார்த்தீங்கன்னா பாடுவாசி கொஞ்சம் இருக்குது. வெயில் காலம் அப்படிங்கிறங்காட்டி கொஞ்சம் அப்படி தான் வருமாமா. அதனால் நம்ம அதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தென்னம்புல போட்டுக்கிற வயலில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஏக்கரா, அந்த ஒரு ஏக்கரா வந்து நல்லா உழவு ஓட்டியாச்சு. 5 கலப்பையில் உழவு ஓட்டி, அப்புறம் ரொட்டாவேட்டர்லேயே உழவு ஓட்டி வச்சிருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் ஃபைனலாக வந்து ரொட்டாவேட்டரில் உழவு ஓட்டணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அடியோரமாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் வீசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நானும் சூப்பர் வீசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீசிட்டு இருந்தேன். கரெக்டாக எங்கள் அண்ணனும் வந்து அப்படியே எங்கள் அண்ணனும் பார்த்தீங்கன்னா அவரும் சேர்ந்து நானும் வீசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீசினா சீக்கிரம் முடிஞ்சிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் ஒரு பக்கெட் தூக்கிட்டு போயிட்டு அப்படி நானும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பக்கெட் தூக்கிட்டு போயிட்டேன். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அடியோர வீசல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீசிட்டு இருக்கிறோம். அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கெல்லாம் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டேன் ரொட்டாவேட்டர்லேயே. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொட்டாவேட்டரில் போயிட்டு வந்துட்டாதான் இப்போ தெக்க வடக்கு ஓட்டுறோன்னு வைங்களேன், எப்பவும் பெட்டுப்பார் ஓட்டும் போது ஆப்போசிட்டாக ஓட்டணும். அப்போ ஓட்டும் போது நமக்கு வந்து சொட்டை இல்லாமல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த தென்னை மரம் லைனுக்கு மட்டும் நேராக ரெண்டு உழவு போயிட்டு வந்துட்டேன். இப்போ சரி நம்ம ரொட்டாவேட்டரில் ஒரு உழவு ஓட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பார்த்தீங்கன்னா தேர்ட் கியர்லேயே உழவு ஓட்டிடுவோம். நல்லா உழவு ஓட்டி ஏற்கனவே பொது பொதுப்பாக இருந்த காடு தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மண்ணும் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்குது. அதுவும் இல்லை ஈரப்பக்குவமும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. இன்னைக்கு காஞ்சு பின்னாடி ஓட்டினோன்னா வைங்களேன் நமக்கு பெட்டு பார் பிடிக்கும்போது பெட்டு வந்து சேர்ந்து வராது. அதனால் வந்து நம்ம இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறேன் பாருங்க. நம்ம தென்னம்பிள்ளையிலும் பார்த்தீங்கன்னா தண்ணி விடணும். அதனால் சீக்கிரம் உழவு ஓட்டி இந்த வயலில் ஒரு ஏக்கரால் என்ன போடுவோம் அப்படிங்கிறத வந்து போக போக வீடியோவில் நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம காடுகளெல்லாம் தயார் பண்ணணும். காடு தயார் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவில் வந்து சொட்டு நீர் இது பண்ணுறதுலேருந்து தண்ணி விடுறதுலேருந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிக்க போகிறேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொட்டாவேட்டரில் ஓட்டிகிட்டு இருக்கிறப்போ எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா அவர் தான் வீடியோ எடுத்த அப்படி சரி வீடியோ எடுக்குது அப்படின்ட்டு விட்டுட்டேன். இந்த தென்னை முறை ஓரத்தில் மட்டும் உழவு ஓட்டும் போது கொஞ்சம் நல்லாவே பார்த்து ஓட்டி வரணும். ரொட்டாவேட்டர் வந்து நம்ம வந்து 4.5 அடி சைஸ் அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கு நல்லா முட்டி இது பண்ணிடுவோம். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கேப் விட்டு ஒரு அடி கேப் விட்டு தென்னை மரத்துக்கிட்ட ஓட்டினா தான் கரெக்டாக ரொட்டாவேட்டர் அணைச்சி வருது பாருங்கள் நீங்களே. அதனால் கொஞ்சம் அந்த சைடு மட்டும் கொஞ்சம் பார்த்து ஓட்டி வர வேண்டியதாக இருந்துச்சு. அதையும் சரி அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டி வந்தாச்சு. அப்புறம் இந்த டைம் ஒரு மைனஸ் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா நம்ம மினி கூப்பரோட டெய்லர் போன வீடியோவில் கொடுத்துருப்பேன். ஆமாம், நம்ம மினி கூப்பரோட டெய்லர்னு கொடுத்தாச்சு. இன்னும் நம்ம செய்ய கிடையாது. டெய்லர் வந்து செய்ய கொடுத்துருக்கிறேன். அந்த அப்டேட் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். நம்ம டெய்லர் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நாற்றுகள் எப்படி எட்டு வர போகிறோம் அப்படிங்கிற ஒரு யோசனையாக இருந்துச்சு. அதனால் அதை பூர்த்தி செய்ய போகிறது யார் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓட்டி களைப்பாகி போச்சு. அப்படியே லோ கியரில் போட்டுவிட்டு அப்படியே நம்மளும் பார்த்தீங்கன்னா ஒரு தூக்கத்தை போடு அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக இது பண்ணோம். அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரி நம்ம Mini Cooper வந்து அந்த பொழுதோட நேரத்தில் ஓட்டும் போது அவ்வளோ ஒரு சூப்பராக இனிமையாக இருந்துச்சு. அப்புறம் நான் ஓட்டி முடிச்சோடனே எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா டிரைவிங் கற்றுக்கணும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். அப்படி அதனால் நான் என்ன பண்ணேன், டிரைவிங் கற்றுக்கணும்னா ஃபஸ்ட்டு tractor ஈஸியாக ஓட்டி பழகிட்டாலே போதும், எப்பேற்பட்ட வண்டியாக இருந்தாலும் ஓட்டி பழகிடலாம். நம்ம டிராக்டரியை ரிவர்ஸ் டெய்லர் ரிவர்ஸ் எடுத்து பழகிட்டோன்னு வைங்களேன், லாரியே ஓட்டலாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டரியில் கற்றுக்கக்கூடிய பாடங்கள் நிறைய இருக்குது. அதனால் வந்து எங்கள் அண்ணனை வந்து இந்த லெஃப்ட் வீலை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக பார்த்துட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டே இருக்கலாம். அப்புறம் ரொட்டாவேட்டர் ஓட்டி பழகின பின்னாடி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டி பழகினா ஈஸியாக ஓட்டி பழகலான்ட்டு. அப்புறம் நான் அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க கொடுக்க அப்புறம் எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா அவன் நல்லா ஓட்டிகிட்டு இருந்தான். அப்புறம் ஓட்டி முடிச்சோடனே சரி கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓட்ட ஆரம்பிச்சேன். எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு அப்படி அப்புறம் பார்த்தீங்கன்னா பொழுதாகி போச்சு. பொழுதாகி இருட்டுக்கட்டுற நேரம் ஆகி போச்சு. நம்மளும் உழவும் பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. அந்த இருட்டுக்கட்டுற நேரத்தில் லைட் வெளிச்சத்துக்குமே அந்த தென்னம்பிள்ளைக்குமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. பத்தாக்கு நிலா வெளிச்சம் வேறு. இந்த நிலா வெளிச்சத்தில் அப்படியே ஒரு தூக்கத்தை போட்டால் சூப்பராக ஜம்முன்னு இருக்கும். எனக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து நைட் ஸ்டே பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஆசையெல்லாம் இருக்குது. நம்ம Beast வச்சு அதை பண்ணிடுவோம். உங்களுக்கு நைட் ஸ்டே பண்ணுற மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, அது மாதிரி போடுறேன்.
The next day later.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டரில் ஓட்டி உள்ளே விட்டாச்சு. ஓட்டி விட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்டு பார் கலப்பை வந்து மாட்டிட்டு வந்து வச்சிருக்கிறேன் பாருங்க நீங்களே. இந்த பெட்டு பார் கலப்பை வாட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேப்ப முன்னாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடியோரமாக வீசி விடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர் வந்து வேர் புழு தாக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லது. அதனால் வேப்ப முன்னாக்கு வந்து இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேப்ப முன்னாக்கு வந்து ஆர்கானிக் சேரு. அதனால் வேப்ப முன்னாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு இறச்சி இறச்சி விட்டு அப்புறம் பெட் ஓட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே இறச்சுடலாம் வாங்க, போய் இறச்சி விட்டு அப்புறம் பெட் ஓட்டிக்கலாம்.
வேப்ப முன்னாக்கு பார்த்தீங்கன்னா எதுக்கு மெயினாக வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன்னா, நம்ம தென்னம்புல இருக்கு பார்த்தீங்கன்னா தென்னம்புல எருவு கூட கலக்கி ஒரு உரமாக வச்சு விட்டலாம் அப்படின்னு நினச்சேன். சரி இருந்தாலும் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அதையும் பார்த்தீங்கன்னா அரைச்சி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதையும் பார்த்தீங்கன்னா நேற்று அடி உரமாக இது வந்து சூப்பர் அரைச்சி விட்டோம். அப்புறம் இன்னைக்கு வந்து இந்த உழவுல மேல உழவுலேயே பார்த்தீங்கன்னா இதை உழச்சிட்டு பெட் ஓட்டிடல அப்படின்னு சொல்லிட்டு பெட்டும் பார்த்தீங்கன்னா இதை அரைச்சி விட்டு இதை ஓட்டி முடிச்சிட்டேன். பெட் ஓட்டி முடிச்சதுன்னு என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன வண்டி அப்படிங்கிறங்காட்டி பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்னு சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வீல் வந்து இந்த கடைசியில் போய் பெரிய வீல் இருக்கு பார்த்தீங்களா, அதோட சரி, அதாவது ஒரு 2 அடிக்கு மட்டும் கோத வேண்டியதாக இருக்குது அந்த கார்னரில். பெரிய டிராக்டராக இருந்துச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு கிட்டத்தட்ட 10 அடிக்கு நம்ம கோதி எடுத்து போடணும். பெட்டை வந்து கரெக்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நானும் பார்த்தீங்கன்னா அதே தான் சரி பண்ணிட்டு போயிடலாம். அப்புறம் வந்து பொழுதோடைய நம்ம வந்து ஓசுக்கி சுற்றினா கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் காலையிலேயே வந்து மம்முட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எட்டு வந்து ஒரே ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம பெட்டு வந்து சரி பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் பாருங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு பெட்டு பார் எப்படி ஓட்டுறது, பெட்டுன்னு என்ன அப்படிங்கிறது ஒரு, அதாவது சொட்டு நீருக்கு உண்டான மேட்டு பாத்தின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 அடி பெட்டை இருக்கும், அதாவது மேட்டு பாத்தியாக இருக்கும். இதுவே கட்டு தண்ணினா 1 அடி பாத்தியில் இது பண்ணுவோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஓட்டி விட்டு அந்த வயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொட்டு நீர் ஓசெல்லாம் இழுத்துட்டாச்சு. அதை ரெண்டாக பிரித்து அந்த வயலில் நம்ம இப்போ என்ன விவசாயம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது வந்து என்ன நீங்களே பாருங்கள். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மருந்து கடைக்கு தான் போக போகிறோம். அதாவது விதை வாங்குறதுக்காக போக போகிறோம். என்ன விதைன்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. அப்புறம் மீதி இருக்கிற பாட்டில் என்ன போட போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோ ஃபுல்லாக காமிக்க போகிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்
A few moments later.
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரக்கடை இருக்குது பார்த்தீங்களா, உரக்கடைக்கு வந்திருக்கிறோம். உரக்கடையில் என்ன வாங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாதி வெயில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டை நடலாம் அப்படின்னு சொல்லி இருக்க வேண்டி நம்ம வெண்டை பேக்கெட் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்துக்கிறோம். வெண்டை பேக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 பேக்கெட் வாங்கிக்கிறேன். என்னென்ன வெரைட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராதிகான்னு சொல்லிட்டு ஜானியோட வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா செடி வந்து அளவு சைஸ் கம்மியாக வரும், ஆனால் வந்து நல்லா க்ரோத் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே வந்து இந்த வெரைட்டி நிறைய இது பண்ணி நிறைய ஈல்டு எடுத்துக்கிறேன். வெண்டைக்காயில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ் வராது. ஆனால் எடுக்கிறது வெயில் டைம்ல எல்லாம் எடுக்கிறதுங்கும் போது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். ஆளுக்கு மட்டும் தயார் பண்ணி வச்சுட்டா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆளுக்கு வந்து தான் வெண்டை விதை வந்து நட்டுட்டு இருக்காங்க, அதாவது ஊனிட்டு இருக்காங்க வெண்டை விதை. வெண்டை விதை ஃபஸ்ட்டு ஊனி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி எடுத்து விடணும். நாற்று நடும்போது மட்டும்தான் நம்ம ஸ்ட்ரைட்டாக தண்ணி பாஞ்ச பின்னாடி நாற்று நடணும். அதனால் வந்து வெண்டை விதை வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். அப்புறம் அந்த லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் பத்தலைன்னு சொன்னாங்க. அப்புறம் மறுபடியும் போய் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். மொத்தம் வந்து 3 பேக்கெட் நட்டு வச்சுக்கிறோம். அரை ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பேக்கெட்டு, ஒரு ஏக்கருக்கு வந்து 1.5 கிலோ, அதாவது 6 பேக்கெட்டு. ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 பேக்கெட்டு, 250 கிராம்.
பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எடுத்து விட்டாச்சு. அதாவது டெஸ்டிங்காக எடுத்து விட்டுருக்குறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளஷ் இருக்குது பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டில் பைப்போட ஃப்ளஷ் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி விட்டா அப்புறம் ரெண்டு கேப்பெல்லாம் போடாமல் வந்து தண்ணி ஒரு டைம் எடுத்துடணும். எடுத்து விட்டா அந்த இது வந்து உங்களுக்கு நல்லா க்ளீனாகி வந்துடும். உள்ளே டஸ்ட் ஏதாவது தங்கிருச்சாலும் எப்போவுமே ஒவ்வொரு விவசாயம் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணிடணும். பாருங்க காமிக்கிறேன். அவ்வளோ அப்படியே அடைச்சிருவாங்க.
ஒவ்வொரு வெள்ளாமைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த எண்டு கேப் ஒன்று, அதே மாதிரி இந்த ஃப்ளஷ் இதுவும் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி விட்ருவோம். ஏதாவது குப்பையெல்லாம் போய் தங்கி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எறும்பு இதெல்லாம் போய் வச்சிருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸில் வந்து அடித்து வெளியே போயிடும். அப்போ வந்து நம்ம இந்த ட்ரிப்பில் வந்து சிக்காமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஏகாலமே பாஞ்சிட்டு இருக்குது. வெண்டை விதை ஊன்ன வயலும் பாஞ்சிட்டு இருக்குது. அப்புறம் மிளகா நாற்று நாளைக்கு நட போகிற வயலும் பார்த்தீங்கன்னா பாஞ்சிட்டு இருக்குது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து விட்டாச்சு.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஓசெல்லாம் இழுத்து விட்டாச்சு. ஓசெல்லாம் இழுத்து விட்டு கரெக்ட் பண்ணி தண்ணி எடுத்து விட்றக்குள்ளே பார்த்தீங்கன்னா போதும் போதும் ஆகி போச்சு. உண்மையாக உழவு ஓட்டி பார் பிடிச்சி இது பண்ணுறது கூட பெருசு இல்லை. இந்த சொட்டு நீர் ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது கடை இது பண்ணுற பார்த்தீங்களா, அதுதான் பார்த்திங்கன்னா பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்குது. பாருங்க தண்ணி எப்படி பாஞ்சிட்டு இருக்குதுன்னு எல்லாம் கண்டமேனி பீச் அடிச்சுட்டு கிடக்குது.
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ Beast எடுத்துகிட்டு எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாற்று இருக்குது பார்த்தீங்களா, மிளகா நாற்று வெண்டை விதை வந்து ஒரு பகுதி நட்டாச்சு. இனி வந்து பார்த்தீங்கன்னா பகுதி வந்து மிளகா நாற்று நல்லா அப்படின்னு ஒரு ஐடியா. ஃபுல்லாக மிளகா நாற்று தான் நல்லான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு இப்போ யோசித்தேன். சரி பகுதி வெண்டையை போட்டு பகுதி வந்து மிளகா நாட்டலான்ட்டு நாளைக்கு வந்து ஆளுகள் வர சொல்லிட்டு தண்ணி எடுத்து விட்டாச்சு. நீங்களே பார்த்தீங்க ட்ரிப்பு இது பண்ணிட்டு வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நாற்று எடுக்கிறது நம்ம பீச்சில் போயிட்டு இருக்கிறேன். 5000 நாற்றுக்குள்ளே அப்படிங்கிறனால பீச்சுக்குள்ளே உள்ள அடங்கிக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்க்கலாம். நம்ம நாற்றுக்காரர் வர சொல்லிக்கிறாரு, போய் எடுத்து வரலாம் பண்ணைக்கு. சரி வாங்க நம்ம பீச்சுக்குள்ளே போகலாம். பீச்சில் போயிட்டு வந்துடுவாங்க. ஏதோ பீச் இருக்கிறங்காட்டி நம்ம பரவாயில்லைங்க. ஓகே போகலாம்.
A few moments later.
நம்ம வந்து நாளைக்கே நாற்று நட்டாகணும் அப்படிங்கிறங்காட்டி நான் நைட்டு ஃபோன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன்கிட்ட கேட்டேன், நாற்று பண்ணைக்கு வந்து எடுத்துக்கலாங்களான்னு அப்படின்னு. அதை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னாரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் Beast எடுத்துட்டு வந்துட்டேன். பீஸ்ட்டில் 5000 நாற்று பிடிக்குமாண்ணா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் வச்சுக்கலாம் வாங்க அப்படின்னு சொன்னா அப்படி. சரி எப்படி வைக்க போறாரு நமக்கு ஒரு டவுட்டு தான். சரி அதை வைக்கும்போது வாருங்க நானே உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வைக்கிறாருன்னு. அப்புறம் நம்ம Beast எடுத்துகிட்டு போயிட்டோம். Beast எடுத்துகிட்டு போனோடனே பார்த்தீங்கன்னா நாற்று பண்ணையில் நாற்று ரெடியாக இருந்துச்சு. அந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்தார். வந்து அவர் பாட்டுக்கு எடுத்து வச்சுட்டே இருந்தார். எப்படிடா வைக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது தான் பார்த்தா தெரியுது, நாற்று வந்து பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக யூ மாதிரி போட்டு அப்படியே ரெண்டு யூ மாதிரி போட்டு அப்படியே போட்டு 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 வச்சாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா 5000 நாற்றையும் வச்சு கொடுத்துட்டாரு வண்டியிலேயே. ஜம்மு நாற்றும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. என்ன ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாவான்னு சொல்லிட்டு இந்த குண்டுக்காய் இருக்குது பார்த்தீங்களா, எங்கள் ஊர் சைடு குண்டுக்காய் தான் நல்லா விலை போகும், அதனால குண்டுக்காயே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குண்டுக்காய் ரகத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கிட்டோம். வாங்கிட்டு அப்படியே சரி எடுத்துட்டு கையோட காட்டுக்கு போய் வச்சிடலாம் இறக்கி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா வண்டி நம்ம ஆத்துமேட்டுக்கு பார்த்தீங்களா, ஆத்துமேட்டுக்குள்ளே விட்டு ஏற்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Beast விட்றோம். ஏறுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு தான், தண்ணி வேறு வந்துட்டு இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம Beast யார் அப்படின்னு சொல்லிட்டு Beast பார்த்தீங்கன்னா ஒரே அமுத்தில் போயிடுச்சு. நம்ம வேற காராக இருந்துச்சுன்னா ஏறுறது சிரமம் தான். நம்ம Beast bolero off road vehicle அப்படிங்கிறங்காட்டி நல்லா ஜம்முன்னு போயிடுச்சு. அது நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு போகிறது ஒரு த்ரில்லிங் மொமெண்ட்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே நாங்களும் பார்த்தீங்கன்னா சரி போகிறதா போகிற கையோட சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம். நான் பார்த்தீங்கன்னா தண்ணி வேறு எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்களா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தண்ணி ஓடணும். ஓடினா தான் பார்த்தீங்கன்னா காடு கொஞ்சம் நனையும். இந்த வெண்டை விதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெட்டு சுத்தமாக நனையணும். மிளகா நாற்றுக்கு கூட பிரச்சனை இல்லைங்க, சொட்டுக்கு சொட்டுக்கு நம்ம நாற்று நட்டிட்டு போயிடலாம். அப்புறம் நானும் பார்த்தீங்கன்னா சரி சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்லேயே கட்டிட்டு போயிட்டோம்.
பார்த்தீங்கன்னா நானும் ஹரியும் வந்திருக்கிறோம். வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நைட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறோம். அப்புறம் நாற்று வந்து இறக்கி வச்சாச்சு. இப்போ தீயும் போட்டு பார்த்தீங்கன்னா ஜாலியாக நம்ம பீச் முன்னாடி உட்காந்துருக்குறோம். சூப்பராக இருக்குது, த்ரில்லிங்காக. ஏதாவது வந்தாலும் கூட நம்ம தீ இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா சாப்பிட்ருக்குறோம். சாப்பிட்டு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் பாயணும். பாஞ்ச மணி நேரம் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஜாலியாக வீட்டுக்கு போய் தூங்கிட்டு காலையில் வந்து இது பண்ண வேண்டியதான். ஓ my God, தீ வந்து பார்த்தீங்கன்னா கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓ பாருங்கள், பயங்கரமாக தீ எரிஞ்சிட்ருக்கு. சூப்பராக இருக்குது. நீங்களே பாருங்கள். நம்ம பீஸ்டோட ப்ளூ லைட்டை போட்டோம். செமையாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள், பம்ப் செட்டு அங்கே இருக்குது, தண்ணி ஓடிட்டு இருக்குது.
The next day later.
பார்த்தீங்கன்னா காலையில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நேரம் வந்துச்சு, வந்து தண்ணி திருப்பி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. தண்ணி சொட்டு நீர் எடுத்து விட்டா சொட்டு நீர் பெட் நினச்சிட்டு பாருங்க. காலிஃப்ளவர் காடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பனி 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 தண்ணி அப்படியே செடியில் அப்படி எப்படி நிற்கிதுன்னு பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் இப்போ நம்ம வந்து கீழ் வயலுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிற தண்ணியை.
அந்த காலை நேரம் சூரியன் அஸ்தமிக்குது பார்த்தீங்களா, அஸ்தமிச்சு அப்படியே அந்த மூஞ்சியில் படுது பார்த்தீங்களா அந்த சன்லைட்டுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம பசுமையும் பார்க்கும்போது அப்படியே அது ஒரு வித்தியாசமான ஃபீலிங்காக இருக்குது. ஆனால் அந்த கரெக்டாக அந்த 12 மணி உச்சி வெயில் ஆகும்போது தான் பார்த்தீங்கன்னா மண்டை கிண்டையெல்லாம் காய் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் பொழந்துக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அது சூரியனை ரசிக்கிறதுக்கும் இல்லை, வெயிலை வந்து குறை சொல்கிறதுக்கும் இல்லை, நம்ம தண்ணி எடுத்து விட்றதுக்கு தான் வந்துக்கிறோம். அதனால் தண்ணி எடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து வந்தாச்சு. அப்போ பாருங்கள், சூரியனோட அப்படியே நம்ம தோட்டத்துலேருந்து அப்படியே பார்க்கும்போது அப்படியே ஒரு எங்கேயோ நம்ம பாலைவனத்தில் இருக்கிற மாதிரி, பாலைவனத்தில் பச்சை பசேல்னு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வந்து பாய்ச்சாகணும். தண்ணியெல்லாம் கரெக்டாக போகுதான்னு நம்ம பார்த்துக்கிறேன். நைட்டு கொஞ்சம் நல்லா பாய்ச்சி, இப்போ காலையிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா பாய்ஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா நாற்று நடுறதுக்கு வந்து ஆளுகளை வர சொல்லியிருந்தேன். அவங்க வந்தோடனே ஃபுல்லாக நட சொல்லிடுவோன்னு. நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு நாற்று நடவுன்னு சொல்லிட்டு வந்துக்கிறோம். நம்ம கூடயே வந்து பார்த்தீங்கன்னா இவனும் வந்து அந்த பனி தண்ணியில் நின்றுட்டு உட்காந்து ஆடிட்டு இருக்கிறான். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், நாய்கள் வந்து அவ்வளோ நன்றியுள்ள, நீங்கள் மனிதர்கிட்ட எவ்வளோ நன்றி காமிங்க, ஆனால் அவங்க திருப்பி காமிப்பாங்களாங்கிற டவுட்டு தான். நீங்கள் இதுக்கு ஒரு நாள் சோறு போட்டு போங்க, 10 நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அது உங்கள் பின்னாடி வாலாட்டிட்டு நிற்கும். அதுதான் அதோட குணம். என்னடா இது பேசிட்டே இருக்கிற திடீர்னு பார்த்தா வீடியோ முடிஞ்சு அப்படின்னு பார்க்கலாம். ஆமாம், நம்மளே அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாட்டு நட்டது என்னென்ன அப்டேட்டு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்ங்க. அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.